சின்னஞ்சிறு நண்பர்களே, உங்களுக்கு வீட்லயே உக்காந்து விளையாட பிடிக்குமா? இல்ல வெளியில போய் புதுசு புதுசா பார்க்க பிடிக்குமா? இன்னைக்கு நாம ஒரு குட்டி பையனை பத்தி பார்க்க போறோம். அவன் பேரு கார்த்திக். கார்த்திக்கு எப்பவும் வீட்லயே விளையாட பிடிக்கும். வெளியில போறதுன்னா அவனுக்கு கொஞ்சம் தயக்கம். கார்த்திக் ஒரு நாள் அவனோட ரூம்ல உக்காந்துட்டு இருந்தான். அவனுக்கு விளையாடவே பிடிக்கல. என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அப்போ அவனோட ஜன்னல் பக்கத்துல ஒரு சின்ன காத்து தேவதை வந்துச்சு. ஆமா குட்டீஸ், ஒரு குறும்புக்கார காத்து தேவதை. அது மெதுவா ஜன்னல் பக்கத்துல சுத்திச்சு. அந்த காத்து தேவதை கார்த்திக்க பாத்துச்சு. அப்புறம் வாயன் கூட வெளியில நிறைய ரகசியங்கள் இருக்குன்னு சொல்ற மாதிரி மெதுவா சிறகுகள் ஆட்டுச்சு. கார்த்திக் ஆச்சரியமா இருந்துச்சு. இது என்னன்னு அவன் யோசிச்சான். கார்த்திக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. வெளியில போலாமா வேண்டாமான்னு யோசிச்சான். ஆனா காத்து தேவதை ரொம்ப அழகா சிரிச்சுச்சு. பயப்படாதே, நான் இருக்கேன்னு சொல்ற மாதிரி கார்த்திக்கோட தலையில ஒரு குட்டி தடவல் கொடுத்துச்சு. அவ்வளோதான், கார்த்திக்கு தைரியம் வந்துச்சு. அவன் மெதுவா காத்து தேவதையோட சிறகுல ஏறிக்கிட்டான். காத்து தேவதை அவனை மெதுவா ஜன்னல் வழியா வெளியில கூட்டிட்டு போச்சு. அவங்க மேல மேல வானத்துல பறக்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் கீழே பார்த்தான். அவனோட வீடு சின்னதா குட்டியா தெரிஞ்சுச்சு. அவனோட கிராமம் ஒரு குட்டி பொம்மை வீடு மாதிரி இருந்துச்சு. அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். உலகம் எவ்ளோ பெருசுன்னு அவன் நினைச்சான். அவங்க மேகங்களுக்கு நடுவுல பறந்தாங்க. மேகங்களெல்லாம் ரொம்ப மென்மையா பஞ்சு போல இருந்துச்சு. அப்போ தூரத்துல ஒரு மர்மமான தீவு தெரிஞ்சுது. ஆமா குட்டீஸ், அது ஒரு பறக்கும் தாவு. அது வானத்துல மிதந்துட்டு இருந்துச்சு. காத்து தேவதை கார்த்திக்க அந்த பறக்கும் தீவுல மெதுவா இறக்கி விட்டுச்சு. அந்த தீவுல நிறைய வித்தியாசமான மரங்கள் இருந்துச்சு. அங்க ஒரு குட்டி வினோதமான மிருகம் வந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு. அது கார்த்திக்க பார்த்து சிரிச்சுச்சு. கார்த்திக் அந்த மிருகத்தோட விளையாட ஆரம்பிச்சான். அப்புறம் அங்க இருக்கிற ஒரு குட்டி செடிக்கு உதவி செஞ்சான். அந்த செடிக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. கார்த்திக் உதவி செஞ்சதும் செடி ரொம்ப சந்தோஷமா பூத்துச்சு. கார்த்திக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவன் வெளியில வந்து புதுசு புதுசா பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். வெளி உலகம் எவ்ளோ பெருசு, எவ்ளோ ஜாலியானது.
னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். பாத்தீங்களா குட்டீஸ்? சில சமயம் நம்ம பயத்தை விட்டுட்டு வெளியில வந்து பார்த்தா நிறைய அதிசயங்களும் நல்ல நண்பர்களும் நமக்கு கிடைப்பாங்க. புது விஷயங்களை கத்துக்கலாம். சரியா? என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. நாம இன்னொரு நல்ல கதையோட சீக்கிரமே வருவோம். பாய் பாய் குட்டீஸ்.